தேனியிலிருந்து ரமேஷ் ஆதித்யா ஐயா வருகிறார். அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய மாலை நேர வணக்கம். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் சொன்னாங்க. இங்கே ஏற்கனவே செவியும் நிறைஞ்சிருக்கு, வயிறும் நிறைஞ்சிருக்கு. எப்படி முன்னெடுத்து செல்ல போறேன்னு தெரியல. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருச்செந்தூர் முருகன் அருளாலும் அன்னை மீனாட்சி ஆசியுடன் என்னை வார்த்தெடுத்த எனது குருநாதர்கள் அத்தனை பேர் நல்லாசியுடன் எனது உரையை துவங்குகிறேன். பொதுவாக ஜோதிடம்னாலே இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம பேசும்போது கேட்டுக்கிட்டு இருந்தோம், லக்னம், ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், அதுக்கு சாரம் வாங்கணும். இதில் ஒரு பழமொழி வேற சொல்லுவாங்க, சாரம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போவான்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நானும் என்னோட வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஜோதிடத்தில் பயணிச்சுட்டு வரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எத்தனையோ புத்தகங்கள் வாங்கி படித்தாலும் என்னால் புரிஞ்சிக்க முடியாமல் இருந்தது. சொல்லுவாங்க இல்லையா, ஜோதிடம் ஒரு பெரிய கடல் போல, அதில் நிறைய கடந்து போனால் மட்டும்தான் நம்மளால் கொஞ்சமாவது முத்தெடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. நானும் எடுக்கலாம் எடுக்கலாம்னு முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியலை. அதுக்கப்புறம் ஒரு தேனியில் ஜோதிட வித்யால, அக்ஷயா ஜோதிட வித்யால ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல. ஒரு பாரம்பரிய ஜோதிடம் எல்லாருக்கும் அவசியம் தான், இல்லை நான் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்த உடனே நமக்கு சொல்லணும் இல்லைங்களா, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல். நான் எதேச்சா இந்த மாத நாளிதழ் இந்த மாதிரிலாம் நிறையா வரும் நம்ம ஜோதிட. விருதுநகர்லேருந்து ஒரு நாளிதழ் வந்தது, ஜோதிட நேத்ரான்னு நினைக்கிறேன். ஒரே பக்கத்தில் சின்னதாக பலன் போட்டிருந்தாங்க, புதன் கேது சேர்க்கை காதல் பண்ணுவான். என்னடா இது, என்ன நம்ம நம்ம பாரம்பரியத்தில் என்ன படிச்சிருப்போம், மூணாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்குன்னா சார தொடர்பு இருக்குன்னா அது இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரே விதத்தில் புதன் கேது சேர்க்கை காதல் செய்வான், குரு தொடர்பு இருந்தா கல்யாணத்துல போய் முடியும், சனி தொடர்பு இருந்தா கட்ட பஞ்சாயத்து வாங்கி கல்யாணத்துல போய் முடியும், செவ்வாய் தொடர்பு இருந்தா அத்துவிட்டு போயிடும், காதல் ஜெயிக்காது. ரொம்ப சிம்பிளா ஒரே லைன்ல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி புத்தகத்துக்கிட்டு போய் எங்க என்னோட வாத்தியார்கிட்ட கேட்டேன். மதுரை செல்வகுமார் என்ன ஒரு வக்கீல் ஒருத்தர் தான் எங்களுக்கு வகுப்படுத்தார். அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இது என்ன சார் இது, இவ்வளோ விதி நீங்கள் என்னென்னமோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, பாவ பலன் சொல்லி கொடுத்தீங்க, அது இதுன்னு சொல்லி கொடுத்தீங்க, இது என்ன சார் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்கன்னு. பொறு பொறு, அவசரப்படாத, நீ உயர்நிலையில் இது படிப்பீங்க. அப்படி எனக்கு வந்ததுதான் நாடி ஜோதிடம். அதுக்கப்புறம் யோகராம் சங்கர் ஐயான்னு சொல்லி தேனியிலேருந்து அவர்கிட்ட நாடி ஜோதிடம் பற்றி ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து படிக்கும்போது தான் ஒரு தெளிவு கிடைச்சது. என்னன்னா, இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈவன் கடவுளே எடுத்துக்கோங்களேன், இந்த பூமிக்கு வந்து இறங்கி நின்னாருன்னா நீங்கள் அவர் ஏதாவது மேஜிக் பண்ணணும், பண்ணுனா தான் நம்புவாங்க, அவர் பின்னாடி போவாங்க. சாதாரண மனிதனாக இருந்தால் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு ஜோதிடரையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு மேஜிஷியனாவோ ஒரு கடவுளுக்கு நிகராக தான் பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு மேஜிக் செஞ்சு ஆக வேண்டியிருக்கு. நம்ம புட்டபர்த்தி சாய்பாபா இருக்காங்க இல்லைங்களா, அவர் மேஜிக் நிறையா பண்ணுவார், லிங்கம் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஏன் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு அவர் சொன்ன வாசகம் தான், கடவுளே நேரில் வந்தாலும் அவர் இந்த மாதிரி செஞ்சாதான் நம்புவாங்க. நான் சில நல்ல காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு, அதுக்கு மக்களை என்பால் ஈர்க்க வேண்டியிருக்கு, அதுக்கு எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் மனசுல போகும்போது தான் ஒரு ஜாதகத்தை விரிச்சு வச்சு நம்ம பார்த்த உடனே அப்படியே ஒரு மாய கண்ணாடி மாதிரி தான். இங்கே வந்து நாடி ஜோதிடம்னு என்ன சொல்றாங்கன்னா, கிரகங்களோட சேர்க்கை மட்டும்தான், லக்கணம் தேவையில்லை, ஒருத்தனோட பிறந்த தேதி இருந்தால் போதும், சாரம் தேவையில்லை, நவாம்சம் தேவையில்லை, தசாம்சம் தேவையில்லை, எதுவும் தேவை கிடையாது. அவரோட பலனை துல்லியமாக நம்ம சொல்லிட முடியுங்கிறது தான் நாடி ஜோதிட சிறப்பே. அதே போல் கஸ்டமர் வந்து உட்காந்துருக்காங்க, நம்ம உட்காந்துட்டு இன்னைக்கு ஒரு பலன் எடுத்து பார்க்குறோம், உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்குறதுக்கு யாருக்கும் பொறுமை கிடையாது. அப்போ அவங்களுக்குலாம் என்ன வேண்டியிருக்குன்னா, வந்து உட்கார்ந்தோடனே பார்த்தோன்னே பலன் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு அவங்க வருவாங்க. உட்காந்து மீதியை கேட்பாங்க, நம்ம சொல்கிற பரிகாரத்தை கேட்பாங்க. இல்லாட்டி கேட்க மாட்டாங்க, பொறுமை இழந்துருவாங்க, என்னடா இது இவ்வளோ நேரம் நம்மளை உட்கார வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி. அப்போ நம்மளை மாதிரி தொழில்முறை ஜோதிடர்களுக்கு நாடி ஜோதிடம்ங்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். பிருகுநந்தி முனிவராக இருக்கட்டும், அகத்திய முனிவராக இருக்கட்டும், ஏகப்பட்ட விதிகளை அவங்க வந்து நம்ம பூமிக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது வாக்கில் தான் ஆர்ஜி ராவுங்கிற ஐயா வந்து அதை சுருக்கி இன்னைக்கு உள்ள ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நவ கிரகங்கள் தான். இந்த ஒன்பது கிரகத்தோட ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, கோச்சாரத்துல கிரக அமைப்பு எப்படி இருக்கு, இங்க தசாபுத்தியும் கிடையாது. கோச்சார கிரகங்கள், நவ கிரகங்கள், இந்த பதினெட்டு கிரகங்களோட பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் நாடி ஜோதிடம். ரொம்ப எளிதாக பலன் சொல்லிடலாம். இப்போ ஒரு ஜாதகரை பற்றி பேசுறேன், என்ன சார் லக்னமே இல்லை, எப்படி சார் நீங்கள் ஜாதகரை பற்றி நீங்கள் பேச போறீங்க? இங்கே ஆணாக இருந்தால் குரு, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன், இவங்க தான் லக்னாதிபதி நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இன்னைக்கு குரு எந்த கட்டத்தில் இருக்கானோ அந்த கட்டத்தை வச்சு அவனுக்கு பலன் சொல்லலாம். எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கானோ அந்த கிரக சேர்க்கை வச்சு பலன் சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்களில் பார்த்துருப்போம், தர்மம் கர்மம் காமம் மோட்சம்னு. இந்த மனுஷனோட வாழ்க்கையை நாளாக பிரிச்சிடலாம். இவன் எப்படிப்பட்டவன்கிறதுக்கு ஒன்று தர்ம சிந்தனை உள்ளவன், இன்னொன்று கர்ம சிந்தனை உள்ளவன், இன்னொன்று காம சிந்தனை, அதாவது ஆசைகள் அதிகம் உள்ளவன், மோட்ச சிந்தனை உள்ளவன். இப்போ குரு பகவான் ஒரு ராசி கட்டத்தில் நிற்கிறத வச்சு இவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு போயிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முதல் நாலு கட்டத்தை எடுத்துக்கோங்க. குரு பகவான் மேசராசி நிற்கிற ஜாதகரை பார்த்துட்டீங்கன்னா செவ்வாயோட குணம் இருக்கும், வேகம் இருக்கும், எதுனாலும் ஒரு போராடுற குணம் இருக்கும். இது கூட மற்ற கிரகங்கள் சேர்றதை வச்சு நம்ம பலனை சொல்லிட்டு போயிடலாம். அப்படியே ரிஷபராசிக்கு வந்து பாருங்க, ரொம்ப அழகா இருப்பாரு, கொஞ்சம் ரசிக்கும்படி பேசுவார், கொஞ்சம் கவர்ச்சிகரமாக இருப்பார், ரொம்ப கோபம்லாம் பட மாட்டாங்க. மிதுன ராசி, மிதுனத்துல குரு இருந்தால் என்னாகும்? இங்கிட்டும் இங்கிட்டும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காற்றோட தன்மை நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதேமாதிரி காமராசி ஆசைகள் இருக்கும்.
பொதுவாக மிதுனம், துலாம், இங்கிட்டு கும்பம், இந்த மூணுக்குமே இருக்கிறவங்கள ஆசைகள் அதிகமாக இருக்கும், சுயநலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து மோட்ச ராசி. மோட்ச ராசி பற்றி கேட்கவே வேணாம். அவர் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மோட்ச ராசிக்காரங்களுக்கு வந்து பெருசாக பொருள் பற்று இருக்காது. இன்னைக்கு சம்பாதிக்கணும், ஐயோ இவ்வளோ ஓடி சம்பாதிக்கணும் என்னம்னா இருக்கிறத வச்சு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லாட்டினாலும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தர்ம கிர கிரகம், தர்ம ராசியாக இருக்கட்டும், கர்ம ராசியாக இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த கிரகம் நிற்கிற அமைப்பை வச்சு நம்ம பலனை சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போ குருவோ சுக்கிரனோ இருக்காங்க, சூரியன் சேர்ந்துருக்கானா அந்த ஆள் நல்ல நேர்மையாக இருப்பேன், கடமை உணர்ச்சியாக இருப்பான். ராகு சேர்ந்துருந்தா சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டாங்க. ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்க, குரு ராகு சேர்க்கறதுக்கு என்னப்பா அவங்க பையன் யார் பேச்சை கேட்க மாட்டானா, அவன் இஷ்டத்துக்கு இருப்பான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அடுத்த செகண்ட் அடுத்தடுத்து அவங்கள்ட்ட வந்து பலன் தரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வந்து உட்காருவாங்க, என்னங்க உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்போம் நம்ம. ஏன்னா ஏதோ பிரச்சனை தான் வந்திருக்காங்க, அதை நீங்கள் தாங்க சொல்லணும்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இவரோட கேரக்டர் இப்படி தான், இவர் யாரும் ஒத்து போவார் போக மாட்டார் நம்ம சொல்லும் போது நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க பிரச்சனைகளை அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கு ஒரு பலனை சொல்லி அவங்கள பிரச்சனை வந்து வெளிக்கொண்டு வர்ற நம்மளோட, ஏன்னா நம்மளோட அடிப்படை தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை பற்றி சொல்றதா இருக்கும், இத்தனை குழந்தை இருக்கு, இவன் கூட வந்து இத்தனை பேரான்னு சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்குற ரெண்டே ரெண்டு விஷயத்தான் வருவேன். ஒன்று சுபகாரியம், கல்யாணம் நடக்குதா என்னன்னு கேட்க வருவேன், இல்லை பிள்ளை படிப்புக்கு வரேன். அப்படி இல்லாட்டி செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரச்சனையோடு வந்து உட்காந்துருப்பான். இந்த பிரச்சனையை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம பலன் சொல்லணும்னா மொதல் அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும். இல்லாட்டி நீங்கள் என்ன பலன்னாலும் சொல்லி பாருங்க, ஆமாம் இந்த ஆளுக்கு வேறு வேலை இருந்து போயிட்டே இருப்பாங்க. அதனால நாடி ஜோதிடத்தில் ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், டக்கு இந்த நம்ம வெத்தலை மையிச்சு பார்ப்போம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கட்டத்தை பார்த்தே சொல்லிடலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகருக்கு திருமணத்தை பொறுத்த, ரெண்டாவது திருமணத்தை பற்றி பார்க்கும்போது குருங்கிற கிரகம் ஆண் ஜாதகம்னு சொல்லியாச்சு. இந்த குருக்கு எத்தனை பெண் கிரக தொடர்பு இருக்கு, முதல்ல சுக்கிரன் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். இங்கே கிரகத்தோட தொடர்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஆறு எட்டு பத்து இந்த நாலு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு எடுத்துக்கலாம். மீதி எல்லாமே தொடர்பு இருக்கும். இதுல ரொம்ப அழுத்தமான தொடர்பு பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு ஏழு இவ்வளோதான். இதுக்கு மேலே பெருசாக நம்ம உள்ளே போய் பார்க்கணும் அவசியமே கிடையாது. ஒரு குருவுக்கு சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு ஏழுல இருந்துட்டாலே ஓரளவுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் சொல்றது வேற எதுவும் பாம்பு தொடர்பு இல்லாமல் இருந்தா. இல்லை சார் தொடர்பு இல்லை, குருவுக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துல இருக்கான், கூட பாம்பு வேற தொடர்புல இருக்கான். இனி அடுத்து அப்படியே புதனை பார்க்கணும், புதன் தொடர்புல இருக்கான். அப்போ அந்த அளவுக்கு கண்டிப்பாக ரெண்டு கல்யாணம் நடக்கும். ஒன்று முதல் கல்யாணம் நடந்து பிரச்சனையாகி ரெண்டாவது கல்யாணம் நடக்கும். இல்லாட்டி முதல் கல்யாணமே நடக்காம கல்யாணம் முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணத்துக்கு வருவார். அப்புறம் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல வர்றவங்களுக்கு நம்ம புதனை பார்க்கணும். புதன் தொடர்புல இருந்தானா கல்யாணத்தை பத்தி பேசலாம். புதனும் தொடர்புல இல்லைங்கய்யா.
அடுத்து சந்திரனை பார்க்கணும், அதுதான் மூணாவது மனைவின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரனாக தொடர்புல இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழுல தொடர்புல இருக்கானான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் அவருக்கு திருமண பிராப்தி நிச்சயம் உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்கனவே திருமணமான பொண்ணா பார்த்து முடிச்சு விடுங்க, வாழ்க்கை பாதிக்கப்பட்ட பொண்ணா பார்த்து முடிச்சு நம்ம சொல்லும் போது அவங்களும் சந்தோஷமா கேட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையை பத்தி ஒரு ஜாதகம் பார்த்தோன்னு நம்ம பார்த்துடலாம். சுக்கிரன் கே சேர்க்கை இருக்கா, அந்நியத்துல தான் மேக்சிமம் முடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை கலத்தரம் க காதல் திருமணம் பண்ணி வேற ஜாதி வேற மதத்துல திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். கல்வியை பத்தி பார்க்கணுமா, புதன் எடுத்துக்கோங்க. புதன் கூட எந்தெந்த கிரகம் தொடர்புல இருக்கு, புதன் கூட சூரியன் தொடர்புல இருக்கா, அரசு சார்ந்த கல்வி இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த கல்வி. புதன் கூட ராகு தொடர்பு இருக்கா. பொதுவாக ராகு தொடர்பு அதிகமாக அழுத்தமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் உள்ளே போயிடுவாங்க. கேது தொடர்பு இருந்தால் மெடிசனுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். இப்போ புதனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்து செவ்வாய் ராகு கேது இந்த மாதிரி தொடர்பு வரும்போது மருத்துவம் சார்ந்த துறைகள் ரொம்ப அழுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தோன்னு நம்ம பிரித்து பார்த்துடலாம். சரி சார், புதனை மட்டும் பார்க்குறோம், அப்போ தொழில்னு வருவாங்க. தொழிலுக்கு சனி கர்மகாரகன். சனியை எடுத்துக்கோங்க. சனியை பிடிச்சிக்கிட்டு கூட என்ன கிரகம் இருக்கானோ அது சார்ந்த தொழிலில் தான் அவர் போய் உட்காருவார். நம்ம டிகிரி படி வேணால் பார்த்துக்கலாம், எந்த கிரகம் ரொம்ப நெருக்கமாக இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த தொழில். இப்போ சூரியனுக்கு சனிக்கு சூரியன் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கன்னு வச்சிங்கன்னா அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்டாங்கன்னா தாராளமாக கிடைக்குன்னு சொல்லிடலாம். அப்படி இல்லாட்டினா அவங்க குலத்தொழில்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தந்தையோட தொழிலில் தான் தொட்டுக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அதே நேரம் சனி சூரியன் சேர்க்கை என்ன செய்யணும்னா அப்பாக்கும் பையனுக்கும் இப்படி உட்கார வச்சிடும். பக்கத்தில் தானே சண்டை போட்டு மல்லு கட்டிட்டு இருப்பாங்க, சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. இதே தனியாக இருந்தாங்கன்னா பாசம் பொத்துக்கிட்டு வரும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் அனுபவத்தில் பார்த்தது. அப்போ சனி கூட வேற என்ன கிரக தொடர்பு இருக்கும்? சனி கூட ராகு தொடர்பு இருக்கா, மேக்சிமம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய யோகங்கள் இருக்கும். கேது தொடர்பு இருந்தால் வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க, போனாலும் திரும்பி ஓடி வந்துடுவாங்க. ஷார்ட் டேர்ம் ட்ரா ட்ராவல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொழில் ரீதியாக நம்ம பார்த்துக்கலாம். கல்யாணம் பார்த்தாச்சு, புத்தியை பார்த்தாச்சு, தொழிலை பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்கணும்னா கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் என்ன என்னோட திருமண பொருத்தத்தை பார்க்க வர்றாங்கன்னா நான் உள்ளே போயிட்டு முதல் நட்சத்திர பொருத்தமோ இல்லை கட்ட பொருத்தமோ எதுவுமே பார்க்க மாட்டேன். இப்போ ஒரு பொண்ணு வீட்டில் இருந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா இந்த பொண்ணுக்கு முதல் ஒரு நல்ல பையனை கொடுக்கணும்னு தான் நான் பார்ப்பேன். அந்த பையனோட கேரக்டர் நல்லா இருக்கா? இப்போ குரு ஜாதகம் நம்ம சொல்லியாச்சு. குரு கூட பொதுவாக ராகு சேர்க்கை வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தக்கூடிய அமைப்பு, ஏன்னா அடமண்டா இருப்பான். அது போக கூட சந்திரன் தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா அங்கே வந்து களங்கம் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கும். கூட செவ்வாய் சேர்றான்னு வச்சுக்கோங்க, தைரியமா தப்பு பண்ணிடுறான். அப்ப குருவோட சந்திரன் செவ்வாய் ராகு தொடர்பு இருந்தா கொஞ்சம் இந்த பையன்லாம் வேணாம், கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க, வேணான்னு சொல்லிருங்க. அதே மாதிரிதான் பையன் வீட்டில் வர்றாங்க, சுக்கிரன் எடுத்து பார்க்கணும், பெண் ஜாதகத்தை எடுத்து சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரனுக்கு ராகு தொடர்பு இருந்து கூட சந்திரன் செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பு இருக்கும்போது நம்ம வேணான்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம். அப்ப அதே மாதிரி திருமண பொருத்தத்துல பையன் ஜாதகம் பொண்ணு ஜாதகம் எடுத்து வச்சு பார்க்குறான், நட்சத்திரம் பார்க்கணும், எதுவும் பார்க்க வேணாம். இந்த பையன் ஜாதகம் சுக்கிரன் குரு எடுத்துக்கோங்க, பொண்ணோட ஜாதகம் சுக்கிரன் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஆறு கட்டுக்கு இல்லாம இருக்கான்னு பாருங்க. இல்ல நாடி ஜோதிடர் எப்படி நாலு ஆறு எட்டு பத்து இந்த இந்த இடத்துல இல்லாம இருந்தாலே ஓரளவுக்கு வண்டி ஓடிடும். வேற எதுவுமே நம்ம பெருசா பார்க்க தேவையில்லை. அடுத்தது ஆயுள். பொதுவாக ஆயுள் ரொம்ப ரொம்ப முக்கியம். விபத்துக்கான அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜீவகிரகம் சொல்கிற குருவாக இருக்கட்டும் இல்லை சுக்கரனாக இருக்கட்டும், பொதுவாக ஜாதகத்தில் ராகு இருந்து செவ்வாய் சனி தொடர்பு இருந்து கோச்சாரத்தில் அந்த கிரகம் அமைப்பு வரும்போது கண்டிப்பாக ஒரு விபத்தில் மாட்டுவாங்க, இல்லை ஒரு அறுவை சிகிச்சை அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ என்னோட விஷயத்தில் நான் பரிகாரம் பொதுவாக கோச்சாரத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, பிரச்சனைன்னு வரும்போது ராகு கேது மையப்புள்ளி. ஒரு ஜாதகத்தில் ராகு வந்து குருவை டச் பண்ணாருன்னா விபத்து, ஆஸ்பத்திரி செலவு, ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கும். கேது தொடர்புல வந்துட்டாங்கன்னா என்னடா வாழ்க்கை இது, எதுக்கடா வாழ்கிறோம், டிப்ரெஷன் ஆகி சும்மா தன்னைத்தானே வருத்திக்கிட்டே உட்காந்துட்டே இருப்பாங்க. பார்த்தனே அப்போ ராகுக்குரிய பரிகாரம் யாரை சொல்லலாம்? நம்ம துர்க்கையம்மன் வழிபாடு, காளி வழிபாடு பண்ணுங்க, ரெகுலராக பண்ணுங்க, சாப்பாட்டில் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வேகம், மைண்ட் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மைண்ட் ப்ராசஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உளுந்து பயன்படுத்த சொல்லுவேன். தலைமாட்டில் உளுந்து வச்சு படுக்க சொல்லுவேன், இல்லை உளுந்த வடை, உளுந்தங்களி இந்த மாதிரி சாப்பிட பையனை சாப்பிட சொல்லுவேன். ரொம்ப முடியாத பட்சத்தில் அவங்க அம்மா சொன்னாங்க, மலர் மருத்துவத்தை பற்றி பேசினாங்க, பீச் தேர்ட்டின்னு ஒரு மருந்து இருக்குது, அது எடுத்துக்க சொல்லுவேன். டெய்லி நைட் தூங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இல்லை சா எப்பவுமே ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தாலே மனசு கொஞ்சம் மட்டுப்படும். இப்போ கேதோட ஆதிக்கம், விநாயகர் வழிபாடு இருக்குது, சித்தரோட ஜீவசமாதி இருக்குது, ஆஞ்சநேயர் வழிபாடு இருக்குது. இதை ரெகுலராக பண்ணணும். வார வாரம் ரெகுலராக போய் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு விபத்துக்கான தாக்கம் இல்லை மன அழுத்தத்துக்கான தாக்கம் குறையும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ புதனோட கேது சேர்ந்தா என்ன ஆகும்? படிப்பு, ஞாபகம் மருதி பிரச்சனை குழந்தைகளுக்கு ரொம்ப வரும். அதே மாதிரி காதலில் போய் விழுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸால் பிரச்சனை வரும். அப்போ இந்த கட்டத்தில் வந்து விநாயகர் வழிபாடு ரெகுலராக பண்ணிட்டு வாங்கப்பா, இந்த தேவையில்லாத பிரச்சனை போய் விழமாட்டாங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ கோச்சாரப்படி வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மெயினாக ராகு, ரெண்டாவது கேது, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இவங்களுக்கான சின்ன சின்ன பரிகாரத்தை நம்ம நாடி ஜோதிடத்தில் பார்த்து சொன்னாலே பாதி பிரச்சனை விலகி போயிடும். அதுக்கப்புறம் தான் ஏழரை சனி, எட்டரை சனி, அஷ்டம சனி இதை பற்றிலாம் நம்ம கவலையப்பட தேவையில்ல. இதே கோச்சார சனி எப்போ நல்லது செய்வான்னு பார்த்தீங்கன்னா, ஜனன ஜாதகத்தில் ஜனன சனிக்கு திரிகோணத்தில் எப்பப்பெல்லாம் வர்றானோ, ஒன்று அஞ்சு ஒன்பதுல வர்றானோ, இல்லை ஏழுல சமசப்தமாக பார்க்குறானோ, இந்த காலங்கள் ஒரு ஜாதகர் தன் தொழிலை முன்னேற்றம் செய்யக்கூடிய காலகட்டம், பயன்படுத்திக்கணும். அந்த மற்ற இதை நீங்கள் பார்க்க தேவையில்லை, ஏழரை எட்டெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. அந்த காலத்தில் என்ன அடி விழுந்தாலும் திரும்ப புதுசாக ஒரு தொழிலை தொட்டு ஜெயிச்சு வந்துருவாங்க. அதே மாதிரி குரு சுபகிரகம், ஒவ்வொரு கிரகத்தையும் அவன் டச் பண்ணி வரும்போது, உதாரணமா இப்போ சூரியனை தொடர்பு கொள்றான்னு வச்சுக்கோங்களேன், தந்தைக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். சுக்கிரனை தொடர்பு கொள்றான்னா மனைவிக்கு நல்லா இருக்கும். இப்போ குருவே தொடர்பு கொள்றான்னா அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் பெண் ஜாதகத்துல சுக்கிரன் இருக்காங்க, செவ்வாயை தொடர்பு கொள்றான்னா கணவனுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்த்த உடனே சிம்பிளா நம்ம வந்து பார்த்துட்டு பதம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை எப்போ நடக்கும் இந்த மாதிரி பார்க்கும்போது, இப்போ ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் தான் மனைவின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப கோச்சாரத்துல குரு பகவான் எப்பெல்லாம் வந்து சுக்கிரனை தொடர்பு கொள்றாங்களோ, அதே நேரத்துல குருவையும் தொடர்பு கொள்ற அமைப்புல வர்றாங்களோ திருமணத்துக்கான காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். இப்போ அலையன்ஸ் வீட்டிலே பார்த்தாலும் பிடிக்கும், பிடிச்சு நடத்துவாங்க. இதே இது குரு பகவானால கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியல, சனியோட பார்வைதான் இருக்குன்னா இந்த வீட்டில் பார்த்து வைப்பாங்க, ஏதோ கடமைக்கு செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கை அமையும். இப்படி ஒவ்வொரு விஷயமே ஜாதகோட திரும ஜாதகோட என்னது அவரோட லக்கணமாக இருக்கட்டும், அதாவது குருவாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், சனி தொழிலாக இருக்கட்டும், ஆயுள் இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நம்ம இறங்கி போய் பார்க்க தேவையில்ல, தசாபுத்தி பார்க்க தேவையில்ல, பாவசாரம் பார்க்க தேவையில்ல, எதுவுமே பார்க்க தேவையில்ல. அந்த கிரக நிலவரம், கோச்சார கிரக அமைப்பு, அதில் குறிப்பாக ராகு கேது இவங்க ரெண்டு பேரை மட்டும் பார்த்தாலே போதும். பார்த்து நம்ம பாடு ஈஸியாக பலன் சொல்லிடலாம். இது வந்து பொதுவாக தொழில் தொழில்முறை ஜோதிடருக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா பேரு நான் நிறைய பேர்த்துக்கிட்ட பேரை போடுங்க பேரை போடுங்கன்னு சொல்லிட்டே இருப்போம். ஐயா பேர் உண்மையாலுமே எனக்கு நேற்று தான் தெரிஞ்சு. கோமதி சங்கர நாராயணன் ஐயாவே சொல்லிட்டு இருந்தான். பூதலிங்க ஐயா தான் ஐயா முதல்ல அவர்கிட்ட பேரை கேளுங்கன்னாரு. அப்பதான் தெரியுது ஆதித்யா ஐயா. ஐயாவுக்கு ஒரு மரியாதை நிமித்தம். ஐயா பேரு ஆதித்யான்னு சொல்லிட்டாரு.
ரமேஷ்
ரமேஷ் ஆதித்யா ஐயா. சூரியன் உங்களுக்கு லக்கணத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்காங்க? லக்னாதிபதி கூட தொடர்பு இருக்குங்களாங்கய்யா?
சூரியனாங்கய்யா? ஆ, லக்னாதிபதியோட தொடர்பு
அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கூடங்கய்யா.
சூரியனுக்கா? ஆமா, ஐந்தாம் அதிபதி புதன் கூட தொடர்பு.
ஆனா புதன் மறைஞ்சிருக்குங்களாங்கய்யா? இல்ல சூரியன் மறைஞ்சிருக்கா?
ஆஹா, சூரியன் வந்து தான் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சிருப்பான்.
ம்.
ஒன்னாம் ஒன்பதுல சூரியன் தான் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சிருப்பான்.
இந்த ஆதித்யானா சூரியன் பேர் மறைச்சு வச்சிருக்கீங்க தன்னால எங்களுக்கு தெரியாம, அதனால கேட்டேங்கய்யா.
சிறப்பு சிறப்பு. இல்ல ரொம்ப நாளா இல்ல, நான் இப்போ.